கோவையில் கொண்டாடப்பட உள்ள கோவை விழாவை முன்னிட்டு கிளாசிக் மற்றும் அயல்நாட்டு கார்களின் சாலை விதிகள் குறித்த விழிப்புணர்வு பேரணி இன்று கோவை பந்தய சாலையில் துவங்கியது இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராதிக்குமார் பாடி கொடி அசைத்து துவக்கி வைத்தார் கோவையின் பல்வேறு சிறப்புகளை கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் கோவை விழா நடைபெற்று வருகிறது இந்த ஆண்டுக்கான கோவை விழா பதினேழாவது பதிப்பாக இன்று முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது இதன் துவக்கமாக கோவை விழா மற்றும் கோவை சிட்டி ரோட்டரி சங்கம் இணைந்து கிளாசிக் மற்றும் அயல்நாட்டு கார்களின் கண்காட்சி மற்றும் சாலை விதிகள் குறித்த விழிப்புணர்வு பேரணியை நடத்தியது கோவை பந்தயசாலையில் உள்ள தனியார் உணவகத்தில் துவங்கப்பட்ட இந்த பேரணியை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திக்குமார் பாடி கொடி அசைத்து துவக்கி வைத்தார் இந்த பேரணியானது லக்ஷ்மி மில்ஸ் பகுதியில் உள்ள லூலு வணிக வளாகத்தில் பொதுமக்கள் காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது இந்த நிகழ்ச்சியில் கோவை விழாவின் பதினேழாவது பதிப்பின் தலைவர் அருண் செந்தில்நாதன் இணைத் தலைவர்கள் சௌமியா கைத்ரி மற்றும் சரிதா லக்ஷ்மி மற்றும் விண்டேஜ் கார் பேரணி நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் கனகராஜ் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்தனர் கண்காட்சியில் கோவை பல்லடம் திருப்பூர் அன்னூர் பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் தங்களின் பழங்கால கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களை காட்சிப்படுத்தினா் கண்காட்சியில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட பழைய மாடல் கார்கள் இடம்பெற்றிருந்தது சாலை விதிகளை பின்பற்றுவதை விழிப்புணர்வாக கொண்டு இந்த பேரணி நடைபெற்றது ஓல்டு கிளாசிக் மற்றும் மாடர்ன் எக்ஸ்லோடிக்ஸ் உள்ளிட்ட நாற்பது கார்கள் வைக்கப்பட்டு கோவையின் முக்கிய சாலைகள் மற்றும் இடங்கள் வழியாக சென்றது என்பது குறிப்பிடத்தக்கது ஒரு முக்கியமான அம்சமாக இன்னைக்கு நம்ம கேர் கார் ரேலி தொடங்க வச்சோம் ஏற்கனவே ஒரு வாரம் முன்னாடி நம்ம தொடங்கி வச்சோம் இன்னையில இருந்து வந்து நீங்க பாத்தீங்கன்னா மெயின் விழா ஈவெண்ட்ஸ் நிறைய இருந்து ஆரம்பிச்சுட்டு இந்த ஃபுல் வீக்மே ஈவெண்ட்ஸ் இருக்க போது கோயம்புத்தூர் மக்கள் அனைவரும் வதிலை இதுல பார்த்துட்டு பங்கேற்றலாம் இந்த கார் ரேலி பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூருக்கும் இந்த ஆட்டோமோட்டிவ் செக்டருக்கும் ஒரு ரொம்ப லாங் அசோசியேஷன் இருக்கு அது ஜிடி நாயுடு சார்ல இருந்து முதல் கொண்டு நிறைய கார் இருந்தாங்க அந்த ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரி இங்க இருக்கிறது இந்த கார்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப பேஷ்னேட்டா இது வந்து ஒரு பெரிய எக்கனாமிக் ஆக்டிவிட்டி கிடையாது இதுலருந்து ஒரு பெரிய வருமானம் எதுவும் வர்றது கிடையாது நிறைய பேர்கிட்ட பேசும்போது நைன்டீன் இருந்து நைன்டீன் இருந்து ரொம்ப பிரிஸ்டைன் கண்டிஷன்ல அந்த விண்டேஜ் காரை அவங்க பேஷனேட்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க இந்த மாதிரி கார்ஸ் நம்ம கோயம்புத்தூர்ல மக்கள் வந்து வந்து பார்க்கலாம் இந்த மாதிரி பேஷன் அவங்க நிறைய இன்ஸ்பயர் ஆகலாம் நிறைய மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா அது எப்படி இப்போ கரண்டாக இருக்கிற மாடல்ஸ் வந்து எப்படி எவால்வ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இந்த பழைய மாடல்ஸ் பார்த்துட்டு நம்ம கற்றுக்கலாம் ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஈவெண்ட் நம்ம கோயம்புத்தூர் சிட்டியில இப்போ இப்படி நடக்கிறது வந்து நம்ம சிட்டிக்கு ஒரு பெருமை ஸோ இந்த விழா டீம் இந்த விண்டேஜ் கார் ரேலி ஆர்கனைசி பண்ணுற டீமுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் தேங்க்யூ ஓகே